Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலவெளியில கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாள் இரவும் சில நேரங்களில் நம்ம படுத்துட்டு சில காரியங்களை சிந்திச்சுட்டு நித்திரை செய்திருவோம். நாளைக்கு என்னென்ன காரியங்களை செய்யணும், நாளைக்கு எங்கெங்கே போகணும், யார் யாரை சந்திக்கணும், எந்தெந்த காரியங்கள் முடிக்க வேண்டியது இருக்குது, எந்தெந்த காரியங்களை துவங்க வேண்டியது இருக்குது, எத்தனை மணிக்கு கிளம்பணும், எங்கே ட்ராவல் பண்ண போகிறோம், எங்கே போய் சேர போகிறோம், யாரை சந்திக்க போகிறோம், இப்படி நிறைய திட்டங்கள். ராத்திரி படுக்கும் பொழுது நிறைய பிளான் பண்ணிட்டு நம்ம படுத்துருவோம். காலையில் எழுந்ததும் என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒரு காரியத்தையும் செய்ய முடியாமல் போச்சு. நம்ம மனசு நினைக்கும், ராத்திரி இவ்வளோ பிளான் பண்ணோம், காலையில் மூட் ஆஃப் ஆயிட்டு, மனசு சரியில்லாமல் போயிடுச்சு. சரி, இந்த காரியத்தை இன்னைக்கு செய்ய முடியாது, இந்த காரியத்தை வேற எப்பாவது நம்ம செஞ்சுக்கிடலான்னு நேரத்தை தள்ளி போடுறோம், நாட்களை தள்ளி போடுறோம், வாரங்களை தள்ளி போட்டு, மாதத்தை தள்ளி போட்டு, வருஷத்தை கூட சில காரியங்கள் நம்ம தள்ளி போட்டுடுறோம். தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஒரு சவால் உங்களுக்கு. இது நான் உங்களுக்கு இடுகிற ஒரு சவால் அல்ல, இது கர்த்தர் உங்களுக்கு விடுகிற இந்த காலையில ஒரு சவால். நீ என்கிட்ட இந்த காரியத்தை கொடுத்து பார், என்னால செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமல்ல. சவால் விட்ட ஆண்டவர் இந்த காலவெளியில உங்களை எது உங்களால முடியாம, எது உங்களுக்கு உபத்திரவமா, நிந்தையா, அவமானமா, வேதனையா, நெருக்கமா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தை பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு, என்கிட்ட குடு மகளே, என்கிட்ட குடு, உன் பிரச்சனை என்ன, உன் பாரத்தை இறக்கி என் மேல வச்சிரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒரு பொழுதும் ஆண்டவர் தள்ளாட விடவே மாட்டார். அவர்கிட்ட கொடுத்துருங்க உங்க பிரச்சனைய. யாராலையும் செய்ய முடியாத காரியங்கள் அவர் உங்களுக்கு அந்த கால வழியில செய்வார். எத்தனையோ பேர் நாம் நிறைய சில காரியங்களுக்காக நிறைய விஷயங்கள்ல அப்ரோச் பண்றோம், நிறைய காரியங்களை அவங்க கிட்ட நம்ம கெஞ்சி கேட்குறோம். தெய்வ பிள்ளைய ஒன்றும் நடக்காம போயிடுது. நாம நினைக்கிறதே நடக்கலை, மற்றவங்க நம்ம வாழ்க்கையில நினைக்கிற காரியங்கள் நடக்க போதா என்ன? ஒரு காரியத்தை சொல்றேன், ஆண்டவர் ரொம்ப ரொம்ப அழகானவரும் கூட, அவர் அற்புதமான தேவனும் கூட, அவர் ஒழுக்கமுள்ள தேவனும் கூட. அவர் ரொம்ப கௌரவமா நடந்துக்கிற ஆண்டவர். வாசற்படியில நின்றுட்டு கதவை தட்டிக்கிட்டே இருப்பார். நீங்க கதவை திறக்கணும்.
யூதாஸ் காரியோத்து ஆண்டவரை உள்ள வச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நல்லதாக தான் போயிட்டு இருந்தது. அவனுடைய வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக போயிட்டு இருந்தது. எப்போ ஆண்டவர் உள்ள வருகிறத அவன் தடுத்துட்டு சத்ரு தட்டின சத்தத்தை கேட்டு சத்ருவுக்கு வாசல்ல திறந்துட்டானோ அவன் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. கடைசியில் அவன் மரிச்சு போனது தான் மிச்சம். ஆனால் யார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை உங்கள் வாழ்க்கையில், அவரை உங்கள் உள்ளத்தில், அவரை உங்கள் சிந்தனையில், உங்கள் ஆவிக்குரிய பார்வையில், உங்கள் ஓட்டத்தில் ஆண்டவரை நீங்கள் உள்ளே வச்சிருக்கிறீங்களோ அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ஆண்டவரால் கூடும். இந்த கால வழியில் எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முடியாத காரியமாக இருக்குதோ, ஆகாத காரியமாக இருக்கோ, என்ன செய்ய வேண்டும் என்கிறது தெரியாத ஒரு காரியமாக இருக்கோ, அப்பா கையில் கொடுத்துருங்க. அவர் செஞ்சு முடிப்பார் பாருங்க. சவால் விட்டு உங்களை அழைக்கிறார் கர்த்தர் இந்த கால வழியில. என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, என் கரத்தில் கொடுங்க. நிறைய பேர் ஆண்டுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தாங்க, செபித்தாங்க, அவர்கிட்ட வந்து கேட்டாங்க. அவர் செய்யாம இல்லையே. கேட்ட அத்தனை பேருக்கும் நன்மை செய்த ஆண்டவர் விண்ணப்பித்த எல்லா விண்ணப்பங்களையும் அவர் ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. அத்தனையும் ஆண்டவர் செய்து முடித்தார். இன்றைக்கு விடுதலை இல்லாம இருக்கிறீங்களா? இது வரைக்கும் இதிலிருந்து விடுபட என்னால் முடியலை ஆண்டவரே அப்படின்னு ஜெபிச்சுட்டே இருக்கிறீங்களா? ஜெபிக்கிறீங்க, என்னால் முடியல. இந்த கால வழியில சொல்லுங்க, என்னால் முடியல ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து வெளியே வர என்னால் முடியலப்பா, இந்த சாபத்திலிருந்து வெளியே வர என்னால் முடியல, நான் ரொம்ப இடுக்கமான சூழல்ல கடந்து போயிட்டு இருக்கிறேன், என்னால் வெளியே வர முடியல, என்னால் தான் ஆகலை. ஆனால் உம்மால ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. உங்களை நான் அழைக்கிறேன், நீங்க வாங்க. இன்னைக்கு என் வீட்டு வாசல்ல நான் திறக்கிறேன், என் இதய கதவை நான் திறக்கிறேன்ப்பா, உங்க சத்தத்தை கேட்டுட்டேன், நான் திறக்கிறேன், எனக்காக நீங்க செய்யுங்க ஆண்டவரே, நீங்க கூப்பிடுங்களேன், ஆண்டவர் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். அற்புதங்களை இந்த கால வழியில நீங்க பார்க்க போறீங்க. முடியாதுன்னு தோற்று போன காரியங்கள் எல்லாம் எப்படி முடிஞ்சிச்சுன்னு சொல்ற அளவுக்கு யெகோவா நீசி ஜெய கொடியானவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து நடத்த வல்லமையுடையவராயிருக்கிறார். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்க, என்னால முடியல, சத்ருவுக்கு நீங்க சவால் விடுங்க. ஆண்டவர் இந்த காலவெளியில உங்களுக்கு சவாலா உங்களை அழைக்கிறார் இல்ல, என்னால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, உன் பிரச்சனை என்கிட்ட கொடு, நான் செய்யறேன்னு. இப்போ நீங்க சத்ருவை பார்த்து சொல்லுங்க, எதுவும் செய்ய முடியாம நீ என்ன வச்சிருந்த, உன்னால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா என் தேவனை நான் உள்ள வச்சிருக்கிறேன். என் தேவனால் எனக்காக யாவையும் செய்யாமல் இருக்க முடியாது. அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சவால் விட்டு போங்க. ஆண்டவர் இந்த நாளில நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள், நீங்கள் கடந்து போகிற காரியங்கள், நீங்க நினைத்த காரியங்கள், நீங்க திட்டமிட்ட காரியங்கள் அப்படியே மாத்திரம் நடக்காது. அதை விட அதிகமாக கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிக்கிற நாளாய் மாற போகிறது. தோத்து போயிட்டு நினைக்காதீங்க. நீங்க தோத்து போயிடலாம். ஆமே, ஆமே. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். எல்லாம் பாசிபிள் அப்பாவுக்கு, எல்லாம் பாசிபிள். அவரால் எல்லாம் முடியும். இன்னைக்கு உங்க சொந்த கண்கள் மட்டும் இல்லை, உங்க சத்துருவின் கண்கள், உங்களை விரோதித்த கண்கள் பார்க்கிற போகிற போகிறது. அவர் எல்லா காரியத்தையும் செய்து முடிக்க போகிறார். ஆமென். May God bless you all.